ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் உயிராக நானே உறவாகினேனே நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் பதினாறு. மித்ரன் ஆத்மிகாவை பார்த்து பேச துவங்கினான். இனி நம்ம வாழ்க்கை முழுதும் இணைஞ்சு தான் பயணிச்சாகணும் ஆத்மிகா. அதனால் என்னை அந்நியனாக நினைக்காம ஒரு ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ. அப்படி நினச்சிக்கிட்டா உனக்கு இவ்வளவு சங்கடமாக இருக்காது. ம் ஆத்மிகா கூறியபடியே சேரில் இருந்து எழ அவளை கேள்வியாக பார்த்த மித்ரனிடம் அறையின் ஒரு ஓரமாக இருந்த மேஜையில் வைக்கப்பட்டிருந்த ஃப்ளாஸ்கை கண்களால் சுட்டி காட்டினாள் ஆத்மிகா. வந்து அம்மா அதில் இருக்கிற பாலை ஊற்றி உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க, அதான். ஆத்மிகா முகம் சிவக்க தயக்கத்துடன் கூற அவளை இலகுவாக பார்த்து புன்னகைத்தான் மித்ரன். ஹஹ, அவ்வளவுதானே, நீ உக்காரு, நான் பாலை ஊற்றி கொண்டு வரேன். மித்ரன் இயல்பாக கூறியபடியே செல்ல அவசரமாக அவனை இடைமறித்து எழுந்து நின்றாள் ஆத்மிகா. ஆ இல்லை இல்லை, நான் தான் உங்களுக்கு பால் கொண்டு வந்து கொடுக்கணுமா? அதுவும் நீங்கள் குடித்த பிறகு அதையே நானும் குடிச்சாகணும்னு அம்மா சொல்லிவிட்டாங்க. ஆத்மிகா மிக மிக சங்கோஜத்துடன் முணுமுணுத்தபடியே மித்ரனை பார்க்க தன் ஆருயிரானவளின் பார்வையினால் கிளர்ந்தெழுந்த ஆண்மையின் தவிப்பினை அடக்கியபடியே கிடைத்த வாய்ப்பினை நழுவ விட விரும்பாதவனாக ஆத்மிகாவை தொட்டு அவளது தோள்களை பற்றி மீண்டும் அவளை நாற்காலியில் அமர செய்த மித்ரனுக்கு முதல் முறையாக தன் மனைவியாகிவிட்ட ஆத்மிகாவை உரிமையுடன் தொட்டுவிட்ட தன் கரங்களுக்கு முத்தமிட வேண்டும் போல ஆவலாக இருந்தது. அம்மா சொன்னாங்கங்கிறதுக்காக நீ எதையும் செய்ய வேணுங்கிற அவசியம் இல்லை ஆத்மி. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அப்படியே நீ இருக்கலாம். இத்தனை நாளாக எனக்கான தேவையை நானே தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன். மித்ரன் மென்மையாக கூறியபடியே தனக்கான பாலினை பருகிவிட்டு பின் அதிலேயே ஆத்மிகாவிற்கும் பாலை நிரப்பி எடுத்து கொண்டு வந்து ஆத்மிகாவிடம் கொடுக்க அவனது செயல்கள் தனக்கு இதமளித்த ஆறுதலுடன் மறுக்காமல் அதனை பெற்றுக்கொண்டாள் ஆத்மிகா. நான் குடித்த எச்சில் பாலை நீ குடிக்க வேணாம், ஆனால் பெரியவங்க சொன்னாங்கன்றதுக்காக அதே டம்ளரில் உனக்கும் பாலை ஊற்றி கொடுத்துருக்கேன். ஆத்மிகா மறுப்பின்றி அமைதியாக அந்த பாலினை பருகத் தொடங்க அவளது மனம் தன்னை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டது என்கிற ஆனந்தத்துடன் மீண்டும் அவள் எதிரிலேயே கட்டிலில் அமர்ந்து கொண்டான் மித்ரன். என்னோட வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் யாரும் இல்லாத தனிமையை தான் ரொம்ப அதிகமாக அனுபவிச்சிருக்கேன் ஆத்மிகா. இந்த வீடு என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் கட்டிடமாக தங்கிட்டு இருக்கிற ஒரு இருப்பிடமாக மட்டும்தான் இருந்திருக்கு. உன்னால் முடிஞ்சால் இந்த சாதாரண கட்டிடத்தை ஒரு வீடாக எனக்கான உலகமாக மாற்றி கொடு. எனக்கு அது போதும் ஆத்மிகா. சதா சர்வ காலமும் எனக்குள்ளே நிறைஞ்சிருக்கிற தனிமையை உன்னோட இந்த வரவு காணாமல் போக செஞ்சிருக்கு.
எனக்குன்னு ஒரு குடும்பம், அதில் என் மனைவியா நீ, ஒரு சகோதரனை போல சுதீப், பெற்றோருக்கு நிகராக மாமியார் மாமனார், எப்பவுமே என்னோட இருக்கிற என் தாத்தா, உன் பாட்டி என என்னோட உலகமே உறவுகளால் நிரப்பப்பட்டிருக்கு. இப்போதைக்கு எனக்கு இந்த நிறைவே, இந்த ஆனந்தமே போதுமானதாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த உன் மேலே எனக்கு ஒரு வித நன்றி கூட தோணுது ஆத்மி. ச்சே ச்சே, என்ன மாமா இது, நன்றி அந்த இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் வேண்டாம் மாமா. நாம் எப்பவுமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே. ஆத்மிகா பெண்மைக்கே உரிய தாய்மை உணர்வுடன் பெற்றோரற்ற அனாதையாக அதுநாள் வரை வளர்ந்திருந்த கணவனின் வேதனையை புரிந்து கொண்டவளாக அவனது வேதனையை தன் அன்பினால் காணாமல் போக செய்துவிட துடிக்கும் மனதுடன் கூற அவளது உரிமையான கண்டிப்பிற்கு பணிந்தவனாக மீண்டும் மலர்ந்த புன்னகையுடன் மனைவியை பார்த்த மித்ரனின் உள்ளமும் அப்போதே மலர்ந்து மனம் வீசத் தொடங்கியது. ம் சரிங்க மேடம், நீங்கள் சொல்லிட்டா அதுக்கு அப்பிலே கிடையாது. இனிமே இப்படி நான் பேச மாட்டேன், போதுமா? நீ எழுந்து போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வேணும்னா வந்து படு, போ. மித்ரன் அறையை ஒட்டியிருந்த அட்டாச்சு பாத்ரூமை நோக்கி கைகாட்ட அவனது வார்த்தைகளை மறுக்காதவளாக ஏற்கனவே அந்த அறையில் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருந்த தன் பெட்டியில் இருந்து ஒரு நைட்டியை உருவிக்கொண்டு பாத்ரூமிற்கு சென்று மறைந்தவள் நைட்டியுடன் வெளிவந்து இயல்பாக மித்ரனை பார்த்தவள் முகம் சிவக்க தன் பார்வையை தளைத்து கொண்டாள். ஆத்மிகா வருவதற்கு முன்பாகவே தன் பட்டு வேட்டி சட்டையை களைந்துவிட்டு எப்போதும் அணிந்து கொள்ளும் ஷார்ட்ஸுடன் சட்டையில்லாத வெற்று மார்புடன் அமர்ந்திருந்த மித்ரன் மனைவியின் வெட்கம் கலந்த கூச்சத்தை புரிந்து தனக்குள் தோன்றிய புன்முறுவலுடன் வரவழைத்து கொண்ட இலகுத்தன்மையுடன் ஆத்மிகாவை பார்த்தான். கட்டல் பெருசுதான் ஆத்மிகா, உனக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா நான் இதுலேயே ஒரு ஓரமாக படுத்துக்கிறேன். உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னா நான் வேணும்னா தரையில் படுத்துக்கிறேன். இருக்கட்டும் மாமா, நீங்கள் கட்டிலில் படுத்துக்கோங்க, நான் வேணும்னா தரையில் படு. சேச்சே, அந்த பேச்சே வேண்டாம் ஆத்மி. உன்னை தரையில் படுக்க சொல்லிட்டு என்னால் சொகுசாக கட்டில் படுத்து தூங்க முடியாதுமா. முடிஞ்சால் கட்டிலை ஷேர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நான் தரையில். வேண்டாம் வேண்டாம், நீங்கள் கட்டிலையே படுத்துக்கோங்க. அப்போது நீ? நானும் தான் இங்கே இப்படி இந்த ஓரமாக படுத்துக்கிறேன். ஆத்மிகா தெளிவற்ற குரலுடன் முணுமுணுத்துவிட்டு கட்டிலின் ஒரு புறமாக படுத்துவிட விளக்கை அணைத்துவிட்டு விடிவிளக்கின் மெல்லிய வெளிச்சத்தில் தேவதையாக தன் அருகில் படுத்திருந்த மனைவியை பார்த்தபடியே சிரிப்புடன் கட்டிலில் ஒரு ஓரமாக படுத்துவிட்ட மித்ரன் நீண்ட வருடங்களுக்கு பிறகு கிடைத்திருந்த நிறைவான மன நிம்மதியுடன் கண்மூடி நிச்சலனமாக உறங்கத் தொடங்கினான். மாலை சூரியன் மறையத் தொடங்கிவிட்டதற்கான அறிகுறியாக வானம் ஆரஞ்சு வண்ணத்தில் பிரகாசித்து கொண்டிருக்க அந்த ஆரஞ்சு வண்ணத்தின் வர்ணஜாலம் தன் அருகே அமர்ந்திருந்த மனைவியின் பளிங்கு நிறத்தினை தங்க நிறமாக மாற செய்திருப்பதை ரசித்தபடியே ஓய்வாக பன்னீர் மரத்தடியில் கிடந்த பெஞ்சில் அமர்ந்திருந்த மித்ரனின் அருகே அமர்ந்து இயல்பாக அவனுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள் ஆத்மிகா. ஊர் பெரிய மனிதரும் உறவில் பெரியவருமாக இருந்த செல்வானந்தத்தின் பேரனின் திருமணம், அதிலும் மணமகளாக ஆத்மிகா அனைவருக்கும் இரு வழியிலும் உறவாக இருப்பவள் என்கிற காரணத்தினால் மித்ரனின் திருமணத்தை ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தவர்களாக நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நெடுநாளைய பழக்கம் கொண்டவர்கள் மற்றும் லிங்கேஸ்வரனின் தொழில்முறை நண்பர்கள் என அனைவருமே தத்தமது இல்லங்களுக்கு மணமக்களை விருந்திற்கு அழைத்திருக்க, பெரும்பாலும் தான் உண்டு, தன் கல்லூரி படிப்பு உண்டு, தன் குடும்பம் உண்டு என்று ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளேயே வாழ்ந்து பழக்கப்பட்டிருந்த ஆத்மிகா விருந்திற்காக சென்றிருந்த இடங்களில் அனைவரையும் நன்றாக அறிந்திருந்த மித்ரனே அவளுக்கு உறுதுணையாக இருந்தான். ஆத்மி, இந்த கறிக்கூட்டம் இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா? வேண்டாம் சித்தி, ஆத்மிக்கு காரம் பிடிக்காது. ஆத்மிகா, இப்படி சாப்பாட்டை கொறிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி ஏன் மருமகனை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு உடம்புல தெம்பு வரும்? நல்லா அள்ளி சாப்பிட்டு உடம்ப தேத்துற வழியை பாரும்மா. போதும் அத்தா, ஆத்மி எப்போவுமே அளவாக தான் சாப்பிடுவா. அதோட குண்டோதரியாக இருந்தால் தான் நான் அவளுக்கு அடங்குவேன்னு இல்லாத்த. என் பொண்டாட்டி சும்மா பார்த்தாலே போதும், நான் பொட்டி பம்பா அடங்கிடுவேன். ஆட என்னப்பா மித்ரா, உன் பொண்டாட்டிக்கிட்ட கேட்குற கேள்விக்கெல்லாம் நீயே பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படிப்பா? என்ன பாட்டி செய்யறது, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டியாச்சே. நான் அவளுக்காக பேசாமல் வேற யாருக்காக பேச போகிறேன்? மித்ரன் கிண்டலாக கேள்வி கேட்டவருக்கு பதில் கூற, தன் கணவனுக்கு இரண்டு பொண்டாட்டிகள் என்பதனால் எதிரில் இருந்தவள் அதற்கு மேல் எந்த கேள்வியும் கேட்காமல் எழுந்து சென்று விட்டாள். இப்படி செல்லுகிற இடங்களில் எல்லாம் மனைவியை விட்டு இம்மையும் நகராமல் அவளுடனேயே அவளுக்கு பாதுகாப்பாக இருந்து அந்தந்த இடத்திற்கும் உறவிற்கும் தக்கபடி நடந்து கொண்டு மனைவியை அனுசரணையாக பார்த்து கொண்ட மித்ரனின் மீது இயல்பாகவே ஆத்மிகாவிற்குள் அன்பு தலை தூக்கியிருக்க, ஆத்மிகாவிடம் இருந்த சங்கூஜ பாவம் நீங்கி கணவனுடன் சகஜமாக பழங்கத் தொடங்கியிருந்தாள் ஆத்மிகா. மித்ரனை பொறுத்தவரையில் அவனது வாழ்வே சொர்க்கமாக வரமாக மாறிவிட்டிருப்பதைப் போல ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருந்தான் அவன். அவன் மேலும் மேலும் ஆத்மிகாவிடம் நெருங்குவதற்கும் ஏதோ ஒரு காரணத்திற்காக நொடி பொழுதும் ஆத்மிகாவை விட்டு விலகாமல் அவள் அருகிலேயே இருப்பதற்கும் இத்தகைய விருந்துகள் காரணமாக இருந்தபடியால் அவன் மனதளவில் இந்த விருந்து உபசாரங்களை விரும்பி ஏற்றுக்கொண்டான். லிங்கேஸ்வரனின் இல்லத்தை தவிர பொதுவாக அடுத்தவரின் இல்லத்தில் சாப்பிட்டு பழக்கமில்லாத மித்ரன் தற்போது உறவு முறை, சொந்த பந்தங்கள் என்றெல்லாம் மனைவியிடம் எடுத்து கூறி வர மறுத்த மனைவியை வற்புறுத்தலாக அழைத்துச் சென்று தேடி தேடி விருந்துண்டு கொண்டிருந்தான்.
கல்லூரி வேலை முடிந்து விரைவிலேயே வீடு திரும்பிவிடும் அவனுக்கு விருந்து என்கிற பெயரில் வெகு அழகாக நாளைக்கு ஒரு புடவை, தலை நிறைய பூ, அழகிற்கு அழகூட்டுவதைப் போல பெற்றோர் சீராக கொடுத்திருந்த நகைகள் போக மித்ரன் ஆசையாக வாங்கி கொடுத்த நகைகளையும் அணிந்து கொண்டு பேரெழிலுடன் மனதை மயக்கும் வண்ணம் மனைவி அருகே அமர்ந்து வர செல்லும் ஒவ்வொரு நாளைய கார் பயணமும் தன் வாழ்வில் பொக்கிசமாக பதிய வைத்து பாதுகாக்கப்பட வேண்டிய பொன்னான தருணங்களாக இருந்தது. அன்றும் கூட தெரிந்தவர் ஒருவர் விருந்திற்கு அழைத்திருக்க களைப்புடன் அதை மறுத்த மனைவிக்காக அதனை மறுத்துவிட்டு வீட்டிலேயே இருந்துவிட்ட மித்ரன் தன் நெடுநாளைய நண்பனை தேடி செல்வதைப் போல பன்னீர் மரத்தினை நாடி சென்று அதன் அடியில் அமர்ந்திருக்க மாலை நேர பலகாரம் மற்றும் காப்பியுடன் அவனை தேடி வந்து தானும் அவன் அருகில் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தாள் ஆத்மிகா. நம்ம வீடு, இந்த லைஃப் இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா ஆத்மிகா? பொதுவாக உரையாடி கொண்டிருந்த மித்ரன் இருந்திருந்தாற் போல கேட்க அவனது கேள்விக்கான காரணம் புரியாதவளாக அவனை பார்த்தாள் ஆத்மிகா. இப்போ எதுக்காக திடீர்னு இப்படி கேட்குறீங்க மாமா? சும்மாதான் உன்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டுட்டேன், அவ்வளவுதான். உனக்கு இங்கே ஏதாவது குறை இருந்தால் என்கிட்ட சொல்லு ஆத்மிகா. எதை பற்றி வேணும்னாலும் என்கிட்ட நீ தாராளமாக மனசு விட்டு பேசலாம். சொல்லு ஆத்மிகா, இந்த லைஃப் உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்பவே பிடிச்சிருக்கு மாமா. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் என்னை மகாராணி மாதிரி தாங்குறாங்க. அப்புறம் உங்களை பற்றி சொல்லாமல் விட்டுட்டேனே, உங்கள் கூட இருக்கும்போது நான் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன் மாமா. இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்கள். இது மட்டுமே உனக்கு போதுமா என் அருமை மனைவியே? இதை தாண்டி நமக்கே நமக்காக நமக்கான ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது உனக்கு எப்போதான் புரிய போகுது? மித்ரனின் மனம் ஆற்றாமையுடன் புலம்பத் தொடங்க அதனை கண்டிப்புடன் அடக்கியது அவன் இதயம். நாளைக்கு சண்டே, எனக்கு காலேஜ் லீவு. அதனால் நாம் ரெண்டு பேரும் போய் அத்தை மாமாவை பார்த்துட்டு வரலாமா ஆத்மிகா? திருமணம் முடிந்து பல நாட்களாகிவிட்ட நிலையிலும் தந்தையின் இல்லம் சென்று வர வேண்டும் என்கிற எண்ணமில்லாதவளாக காணப்பட்டாலும் உள்ளூர அவள் தன் பிறந்த வீட்டின் மீது ஏக்கம் கொண்டிருக்கிறாள் என்பது புரிந்தவனாக மித்ரன் கேட்க உடனடியாக மலர்ந்த சிரிப்புடன் ஆனந்தமாக தலையசைத்தாள் ஆத்மிகா. தங்களை காண வந்தாள் என்றால் அந்த ஊரும் அதை பற்றிய பழைய நினைவுகளும் மகளது மனதினை சலனப்பட செய்துவிடக்கூடும் என்று பயந்தவளாக ஆத்மிகா அடிக்கடி தங்களை காண வரக்கூடாது என்று சாயாதேவி கண்டிப்புடன் அறிவுரை கூறியிருக்க அன்னையின் வார்த்தைகளின் பின்னால் இருந்த அவளது பயம் புரிந்தவளாக அது நாள் வரையிலும் அமைதி காத்து வந்திருந்தாள் ஆத்மிகா. ஆனால் இன்று அவளது கணவனே ஆசையுடன் அங்கு செல்லலாம் என்று கூறும்போது சாயாதேவியினால் தன்னை குறை கூற முடியாது என்கிற காரணத்தினால் மறுநாளைய பொழுதிற்காக அப்போதிருந்தே காத்திருக்க தொடங்கினாள் ஆத்மிகா. என்னதான் லிங்கேஸ்வரனும் சாயாதேவியும் சுதீப்பும் அடிக்கடி அங்கு வந்து அவளை பார்த்துவிட்டு போனாலும் அவர்களை பார்ப்பதற்காக தான் அங்கு செல்வதற்காக ஆத்மிகா உள்ளூர ஏக்கம் கொண்டிருந்தாள்.
அடடே ஆத்மிக்கண்ணு, வாடாமா, நீங்களும் வாங்க மாப்பிள்ள. அவர்கள் சென்ற கார் வீட்டின் காம்பவுண்டிற்குள் நுழையும் முன்பாகவே வாசல் புற சிட்டவுட்டின் ஊஞ்சலில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த லிங்கேஸ்வரன் எழுந்து நின்று உற்சாக குரல் கொடுக்க, கணவனின் குரல் கேட்டு கைவேலையை அப்படியே போட்டுவிட்டு வாசலுக்கு விரைந்து வந்த சாயாதேவி கண்ணில் படர்ந்த கண்ணீருடன் ஓடி சென்று மகளை கட்டியணைத்து கொண்டாள். நான் ஒன்றும் இங்கே வரணும்னு சொல்லலாமா, உங்கள் மாப்பிள்ளை தான் உங்களை பார்க்கணும்னு சொல்லி என்னையும் கூட்டிகிட்டு வந்தார். சீச்சி அசடு, உள்ள வா, வாங்க தம்பி. மனத்தாங்களுடன் அன்னையின் காதருகில் சின்ன குரலில் கூறிய மகளை சலுகையாக கடிந்து கொண்டபடி சாயாதேவி அவர்களை வீட்டினுள் அழைத்து செல்ல, வயலில் அறுவடை நடந்து கொண்டிருந்ததினால் அதிகாலையிலேயே எழுந்து வயலுக்கு சென்றுவிட்ட பகவதி வேலையாட்களுக்கு அவரவர்களுக்கான வேலைகளை பிரித்து கொடுத்துவிட்டு தாமதமாக வீடு திரும்பியவள் அவள் வீட்டினுள் நுழையும் முன்பாக ஓடி வந்து அவளது தோள்களை கட்டி கொண்ட பேத்தியை கண்டு ஆனந்த அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து நின்று விட்டாள். என் கண்ணு, என் ராசாத்தி, நீ இல்லாம இந்த ஊடே வெறிச்சோடி போயிருச்சுடா என் தங்கம். பகவதி நெகிழ்வுடன் கூறியபடியே அங்கிருந்த மித்ரனையும் மறந்தவளாக பேத்தியின் கன்னத்தில் முத்தமிட பாட்டியின் தோளில் சலுகையாக சாய்ந்து கொண்டாள் ஆத்மிகா. அந்த வீட்டிற்கு ஒளியாக, அனைவரின் உயிராக, இளவரசியாக இருப்பவள். அதனை வெளிக்காட்டி கொள்ளாதவளாக தனக்காக தன்னுடைய வீட்டில் இருந்து கொண்டிருப்பதை உணர்ந்து உள்ளம் கனிந்தவனாக ஆத்மிகாவின் ஆனந்த உலகத்தில் குறுக்கிட விரும்பாதவனாக விலகி அமர்ந்து அவளது மகிழ்வினை பார்த்து ரசித்து கொண்டிருந்தான் மித்ரன். ஏன்பா மித்ரா, இப்படியே வீடு வேலைன்னே இருந்தால் எப்படியா? இந்த தேனளவு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எங்கேயாவது வெளியூருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வரலாம்ல? அனைவரும் சேர்ந்து அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கும் போது சாதாரணமாக கூறுபவளைப் போல பகவதி கூற மித்ரனின் விழிகள் சட்டென்று மனைவியின் முகத்தில் நிலைத்தது. பாட்டியின் கேள்வியை எதிர்பாராதவளாக ஆத்மிகாவின் முகத்தில் திகைப்பு தெரிய உடனடியாக தன் பார்வையை திருப்பிக் கொண்ட மித்ரன் பகவதியை பார்த்து இலகுவாக புன்னகைத்தான். அதுக்கு என்ன பாட்டி, போயிட்டா போகுது. ஆனால் இப்போதைக்கு காலேஜில் கொஞ்சம் டைட் ஒர்க் இருக்குது பாட்டி. லீவு கிடைக்கும்போது கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன். ம் ம் உனக்கு எப்போ லீவு கிடைக்கிறது? ஏன் பேத்தி எப்போ வெளியூர் போகிறது? போகிற போக்க பார்த்தா ரெண்டு பேரும் பேரன் பேத்தி எடுத்ததுக்கப்புறம் தான் போக போகிறீங்க போல இருக்குது. ஆனால் அப்போ போகிறதுக்கு பேர் தேனிலவு இல்லை மித்ரா. அப்படி இல்லை பாட்டி, என் பொண்டாட்டி கூட எப்போ வெளியூர் போனாலும் அது எனக்கு தேனிலவு தான். மித்ரன் குறும்பாக பகவதியிடம் கூற அவனது வார்த்தைகளை கேட்டு நாணத்துடன் தலை குனிந்து கொண்டாள் ஆத்மிகா. யாத்மி, பாட்டி சொன்ன மாதிரி நம்ம ஹனிமூன் போய் தான் பார்க்கலாமா? அன்று இரவு தங்களுடைய இல்லத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மித்ரன் கேட்க, அவனை திரும்பி பார்த்த ஆத்மிகாவின் முகத்தில் அவனது கேள்விக்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியாத குழப்பம் இருந்தது. ஹேய், நீ உடனே கண்டபடி இமேஜின் பண்ணி என்னை வில்லன் நினச்சிடாத தாயே. நாங்கள்லாம் பக்கா ஜென்டில்மேனாக்கும். என்றைக்குமே சொன்ன சொல்ல காப்பாற்றுற ஹீரோனா. அதை நாங்கள் சொல்லணும். சும்மா இப்படி உங்களுக்கு நீங்களே பீத்திக்காதீங்க மாமா. ம் என்ன செய்யறதுமா, என்ன நானே இப்படி பீத்திக்கிட்டாதான் உண்டு. அந்த இடத்துல வாயே திறக்க மாட்டேங்கிறியே. கிண்டலாக கூறுவதைப் போல கூறி சிரித்தபடியே பிடிவாதமாக மனைவியை திரும்பி பார்த்தான் மித்ரன். நான் நிஜமாக தான் கேட்குறேன் ஆத்மிகா, ஊட்டி கொடைக்கானல்னு இப்படி எங்கேயாவது ஒரு மாதம் போய் தங்கிட்டு வரலாம் ஆத்மிகா. நம்மளுக்கும் ஒரு மைண்ட் சேஞ்ச் ஆகிருக்கும். என்ன ஒரு மாதமா? அதுவும் கொடைக்கானல் மாதிரியான டூரிஸ்ட் ஸ்பாட்லையா? ஏமாமா, அங்கே உங்களுக்கு சொந்தமாக வீடு ஏதாவது இருக்கா என்ன? ஆத்மிகா மித்ரனின் பேச்சினை திசை திருப்புவதற்காக கேலியாக கேட்டபடியே தலை சாய்த்து பார்க்க, அவளை பார்த்த மித்ரனின் முகத்தில் உறுதி இருந்தது. அப்போது அங்கே நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் போய் தங்கிட்டு வர நீ சம்மதிக்கிறியா ஆத்மிகா? மித்ரன் விடாப்படியாக கேட்க, அவனது பிடிவாதத்திற்கான காரணம் புரியாதவளாக அவனை பார்த்த ஆத்மிகாவின் விழிகளில் கேள்வி இருந்தது. ஏன் மாமா இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? பேச்சை மாத்தாத, நான் கேட்கறதுக்கு ஸ்ட்ரைட்டாக பதில் சொல்லு. சரி மாமா, பார்க்கலாம். இப்போ பேசாமல் ரோட்டை பார்த்து காரை ஓட்டுங்க, வெளியில் ரொம்ப இருட்டாக இருக்குது. உனக்கு என்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்ட சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே, பிடித்ததை வாங்க சொல்லு, வெறுப்பதை நீங்க சொல்லு, புது வெள்ளம் புது ஆறு நீந்தி பார்ப்போமே. ஆத்மிகா முத்தாய்ப்பாக கூறி முடித்துவிட்டு மௌனமாக ரோட்டில் தன் பார்வையை பதித்தபடி அமர்ந்துவிட, காரினுள் சூழ்ந்திருந்த மௌனத்தின் கனத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவனாக காரின் சிடி பிளேயரை மித்ரன் ஒலிக்கச் செய்ய, அதிலிருந்து எழுந்த பாடல் வரிகள் மித்ரனின் மனதினை ஒத்திருக்க, அந்த பாடலுடன் இணைந்து தானும் மெல்லிய குரலில் பாடத் தொடங்கினான் மித்ரன். இருவரின் பகலிரவு ஒரு வெயில் ஒரு நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே, உலகெனும் பரமபதம் விழுந்த பின் உயர்வு வரும், நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. மித்ரனின் குரல் மென்மையுடன் கேட்பதற்கு மிகவும் இதமாக இருக்க, அவனது பன்முக திறமையைக் கண்டு மனதிற்குள் அவளையும் அறியாமல் பொங்கிய பெருமை உணர்வுடன் கண்மூடி அமர்ந்து விட்டாள் ஆத்மிகா.